ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 37. அகம் த்வாம் ரிஷிபிஹி சார்தம் சக நாவம் உதன்வதி விகர்ஷன் விசரிஷ்யாமி யாவத் பிராஹ்மி நிசா பிரபோ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அகம் நான், துவாம் உம்மை, ரிஷிபி எல்லா ரிஷிகளுடனும், சார்த்தம் எல்லாரையும் ஒன்றாக, சக உடன், நாவம் படகை, உதன்வதி பிரளய நீரில், விகர்ஷன் தொடர்பு கொண்டு, விசரிஷ்யாமி நான் பிரயாணம் செய்வேன், யாவத் வரையில், பிராஹ்மி பிரம்மதேவரின், நிசா இரவு, பிரபோ ராஜனே. ராஜனே, உம்மையுடன் எல்லா ரிஷிகளையும் கொண்ட கப்பலை இழுத்துக்கொண்டு பிரம்மதேவரின் நித்திரை காலமான இரவு நேரம் முடியும் வரை பிரளய நீரில் நான் பிரயாணம் செய்வேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த குறிப்பிட்ட பிரளயம் சாக்ஷுஷ மனுவின் காலத்தில் நிகழ்ந்தது என்பதால் இது உண்மையில் பிரம்மதேவரின் இரவில் நிகழ்ந்ததல்ல, அவரது பகல் நேரத்தில் நிகழ்ந்ததாகும். பிரம்மா உறங்கச் செல்லும் போது அவரது இரவு துவங்குகிறது. ஆனால் அவரது பகல் நேரத்தில் 14 மனுக்கள் உள்ளனர். அவர்களில் ஒருவர் சாக்ஷுஷ மனு. ஆகவே அந்த சமயம் பிரம்மதேவரின் பகற்பொழுதாக இருந்த போதிலும் பகவானின் உயர்ந்த விருப்பத்தினால் பிரம்மா உறக்கம் வருவது போல இருப்பதை உணர்ந்தார் என்றும் இந்த குறுகிய காலம் பிரம்மதேவரின் இரவாக கருதப்படுகிறது என்றும் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி கருத்துரைக்கிறார். இது ஸ்ரீல ரூபகோஸ்வாமியால் அவரது லகு பாகவதாமிர்தம் என்னும் நூலில் விரிவாக விவாதிக்கப்படுகிறது. அவரது ஆராய்ச்சியின் ஒரு சுருக்கம் கீழே தரப்பட்டுள்ளது. அகஸ்திய முனிவர் சுயம்புவ மனுவை சபித்ததால் சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தில் திடீரென்று மற்றொரு பிரளயம் ஏற்பட்டது. இது விஷ்ணு தர்மோத்தரம் என்னும் நூலில் மார்க்கண்டேய ரிஷியால் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுவினுடைய காலத்தின் முடிவில் ஒரு பிரளயம் ஏற்பட வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஆனால் சாக்ஷுஷ மன்வந்திரத்தின் முடிவில் பரமபுருஷர் தமது மாயா சக்தியினால் பிரளயத்தின் விளைவுகளை சத்யவிரதனுக்கு காட்ட விரும்பினார். ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமியும் இந்த அபிப்பிராயத்தை ஏற்றுக்கொள்கிறார். லகு பாகவதாமிர்தம் பின்வருமாறு கூறுகிறது.
மத்யே மன்வந்தரஸ்யைவ முனேஹ சாபான் மனும் பிரதி பிரளயோ அசௌ பபூவேதி புராணே க்வசித் ஈர்யதே. அயம் ஆகஸ்மிகோ ஜாதஸ் சாக்ஷுஷஸ்யாந்தரே மனோக பிரளயः பத்மநாபஸ்ய லீலயேதி ச குத்ரசித். சர்வ மன்வந்தரஸ்யாந்தே பிரளயோ நிச்சிதம் பவேத். விஷ்ணு தர்மோத்தரே து ஏதத் மார்க்கண்டேயேன பாஷிதம். மனோர் அந்தே லயா நாஸ்தி மனவே அதர்சி மாயையா. விஷ்ணுனேதி ப்ருவாணைஸ்து சுவாமிபிர்நைஷ மன்யதே. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 37 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.